இவங்களுக்கு தேவைன்னா பிஜேபி அரவணைச்சுக்குவாங்க, இவங்களுக்கு தேவையில்லைன்னா சங்கிம்பாங்க, சரி சன் பரிவாரும்பாங்க, என்னென்ன வார்த்தைகள் இருக்கோ அதெல்லாம் பேசி திட்டுவாங்க.
இந்த அரசு இருந்தால் என்ன, இல்லை என்றால் என்ன, அதை நாங்க கேட்கிறோம். இன்னைக்கு ஒரு அரசு வாக்குறுதிகளை கொடுத்து அந்த அரசு வந்தால் மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளை உறுதியா செய்யணும். தேர்தலுக்கு முன் ஒரு நிலைப்பாடு, தேர்தலுக்கு பின் ஒரு நிலைப்பாடு, இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா என்று தொழிலாளர்கள் சார்பாக எங்கள் கேள்வியை நாங்கள் எழுப்புகிறோம். கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம் கொடுக்குறீங்க, மக்களுக்காக ராப்பகல் உழைக்கிற தொழிலாளர்களுக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்கிறது? என் உடன் பிறவா சகோதரர்களாகிய உங்களுடைய நியாயமான கோரிக்கை நிச்சயமாக வெற்றி பெறும் வரை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் உங்களுக்கு துணை நிற்போம்.
நேற்று கலைஞர் அவர்களுக்கு 100 ரூபாய் நாணயத்தை இந்த அரசு மத்திய அரசின் துணையோட வெளியிட்டிருக்காங்க. நம்ம சுதந்திரம் வாங்கினதே என்னை பொறுத்த வரைக்கும் தலைகுனிவான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். கள்ளச்சாராயம் என்பதே இங்க குற்றம். அதை ஊக்கப்படுத்தி இன்னைக்கு அதுல இன்னைக்கு நான் வந்து ஸ்ட்ரைட்டா போயிருந்தேன் கள்ளக்குறிச்சிக்கு. எல்லாரையும் நான் நேரா சந்திச்சு தான் நான் வந்து பேசுறேன். அதை செய்பவர்களே ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் தான் என்று ஒட்டுமொத்த மக்கள் சொல்றாங்க. இன்னைக்கு சட்டம், அதாவது எம்எல்ஏஸா இருக்கிறவங்க, அமைச்சரா இருக்கிறவங்க, இன்னைக்கு திமுக கட்சியில இருக்கிறவங்க தான் இந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சுறாங்க. அதை கொடுக்கறது இந்த அரசு தான். அப்ப குடிச்சிட்டு இறந்தவங்களுக்கு காசு கொடுக்குறாங்க 10 லட்சம் ரூபாய். அப்ப இது என்ன உதாரணம்? இப்ப இவங்கெல்லாம் உண்மை தொழிலாளர்கள், உண்மையா போராடுறாங்க. இவங்க உயிர் இழந்தா எதுவுமே பண்றது இல்ல, அவங்க குடும்பத்துல ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பை தர்றதில்ல. இது எந்த உதாரணம்? இதுதான் கண்டிக்கக்கூடியது. மீனவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எந்த தொழில இருக்கிறவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இதெல்லாம் மாறணும் தான் நான் கேட்டுக்கிறேன்.
Okay okay. மழைக்காலம் வரப்போது இவங்களுடைய பணி ரொம்ப தான் அதிகமா தேவைப்படக்கூடிய விஷயமா இருக்குது. இவங்க இறப்ப கூட அரசு தரப்புல இருந்து எந்த ஒரு
அதுதான் இல்ல, மழைக்காலம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு தான் முதல்ல நான் இப்பயே சொல்றேன், எல்லா சாலைகளையும் முதல்ல சீர் பண்ணுங்க. ஏற்கனவே பல வாட்டி சென்னை ஃப்ளட்ல நம்ம பாதிச்சிருக்கோம். இன்னைக்கு எல்லா சாலைகளும் பழுதடைஞ்சிருக்கிறது. நாளைக்கு மழை வந்த பிறகு ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால நிச்சயமாக இப்பொழுதே அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து எவ்வளோ பெரிய மழை வந்தாலும் அதை இந்த அரசு பார்த்துக்கோன்னு சொல்றாரு முதல்வர். நாளைக்கு வந்த பிறகு மக்கள் தான் கஷ்டப்பட போறீங்க. உங்க வீடு இருக்கிற ஏரியாவோ உங்க தலைமைச் செயலகம் இருக்கிற ஏரியாவோ எந்த ப்ராப்ளம் இல்லை. ஸோ மக்கள் நிலையை உணர்ந்து இப்பொழுதே அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி நேற்று கலைஞர் அவர்களுக்கு 100 ரூபாய் நாணயத்தை இந்த அரசு மத்திய அரசின் துணையோட வெளியிட்டிருக்காங்க.
நூற்றாண்டு காலம் வாழ்ந்த கலைஞருக்கு நாம வாழ்த்துக்களை சொல்றோம். அவருடைய பணி நிச்சயமாக போற்றக்கூடியது, அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனா இவங்களுக்கு தேவைன்னா பிஜேபி அரவணைச்சுக்குவாங்க, இவங்களுக்கு தேவையில்லைன்னா சங்கிம்பாங்க, சரி சன் பரிவாரும்பாங்க, என்னென்ன வார்த்தைகள் இருக்கோ அதெல்லாம் பேசி திட்டுவாங்க. அதனால இன்னைக்கு அந்த கூட்டணியை சேர்ந்த எல்லாரும் அந்த விழாவில் போய் பங்கேற்கிறாங்க. இது எந்த வகையில நியாயம்? அதே மாதிரி நிதி ஆயோக் கூட்டத்துக்கு டெல்லிக்கு போகாம புறக்கணிச்சாரு முதல்வர். இன்னைக்கு அதே மத்திய அமைச்சரை அழைத்து தன்னுடைய தகப்பனாருக்கு 100 ரூபாய் காயின் வெளியிட்டா மட்டும் இன்னைக்கு நான் உலகில் ரொம்ப மிக மகிழ்ச்சியா இருக்கேன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரு. ஸோ இது எல்லாமே ஒரு முரண்பாடாக இருக்கிறது. இவங்களுக்கு வேணும்னா ஒரு நிலைப்பாடு, இவர்களுக்கு வேண்டாம் என்றால் ஒரு நிலைப்பாடு. இது கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம் அப்படின்றத இந்த நேரத்துல நான் சொல்றேன். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில பேராசிரியர்கள் நியமனத்துல எந்த அளவு ஒரு ஊழல் நடந்திருக்கிறது என்பது எல்லாருக்கும் தெரியும். ஏன் பத்திரிகையாளர்களாக நீங்க யாரும் இதை வந்து மக்கள் கவனத்துக்கு ஏன் கொண்டு போய் சேர்க்கல என்ற கேள்வியை நான் கேட்கிறேன். இன்னைக்கு வந்து அதை வந்து அறப்போர் இயக்கம் மட்டும்தான் அதை வெளியே கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு இருக்கின்ற அனைத்து அமைச்சர்களுடைய கல்லூரிகளில பேராசிரியர்கள் நியமனத்துல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது என்பதை என்னுடைய கண்டனத்தோடு இந்த நேரத்துல பதிய வைக்கிறேன். நீங்க பிரஸ் பீப்புள் இந்த மாதிரி உண்மையில் நடக்கின்ற மக்களுக்கு அநீதி இழைக்கின்ற எதுவாக இருந்தாலும் நீங்கள் மக்களிடம் அதை சேர்க்க வேண்டும் என்று கேட்கிற. அது மட்டும் இல்ல, நேத்து பாருங்க, ஒரு 1 வீக் முன்னாடி கிருஷ்ணகிரியில என்சிசி ஸ்டூடெண்ட், ஒரு பள்ளி மாணவி அந்த விழாவில் போய் பங்கேற்று ஒரு 4 நாள் அங்க தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அந்த பெண்ணை வந்து அந்த தாளாளர், முதல்வர், அந்த கோச்சு இவங்களே வந்து அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார்கள் என்றால் நம்ம சுதந்திரம் வாங்கினதே என்னை பொறுத்த வரைக்கும் தலைகுனிவான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். அதே மாதிரி இன்னைக்கு கொல்கத்தால ஒரு பயிற்சி மாணவி இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதுக்கு தேமுதிக சார்பாக எங்களுடைய கடுமையான கண்டனத்தை இந்த நேரத்துல ஒரு பெண்ணாக, ஒரு கட்சியின் பொதுச் செயலாளராக இதை நான் ஸ்ட்ராங்கா பதிய வைக்கிறேன். மம்தா பானர்ஜி அவர்கள் பேரணி போனது மட்டும் இல்லை, அந்த குற்றத்தை செய்தவர்கள் யாராக இருந்தாலும் நிச்சயம் தூக்கு தண்டனையை அவங்களுக்கு வாங்கி தரணும் என்பதை நான் வலியுறுத்துறேன். அப்பதான் இனி வருங்காலங்களிலே இது மாதிரி ஒரு நிகழ்வு எங்கும் நடக்காம தடுக்க முடியும். இதை உறுதியாக நீதி அரசர்கள் அந்த குற்றம் செய்தவர்களுக்கு தூக்கு தண்டனை தரணும். அதே மாதிரி கிருஷ்ணகிரியில நடந்த அந்த வன்கொடுமைக்கும் நிச்சயம் நீதி அரசர்கள் கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த பெண்களின் சார்பாக என்னுடைய கண்டனத்தை நான் பதிய வைக்கிறேன்.
வெற்றி பெற்று வந்து அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதுதான் ஒரு நல்ல அரசாக இருக்க முடியும். அதை தவறியவர்கள் யாராக இருந்தாலும் அந்த தொழிலாளர்களுக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு அரசாங்கமாக தான் இருக்கும். உங்க எல்லாருக்கும் நான் ஒரு விஷயம் சொல்றேன். நிச்சயமாக ஒரு நல்ல நாள் வந்து தலைவருடைய ஆட்சி மீண்டும் வந்தால் அந்த ஆட்சி விவசாயிகள் தொழிலாளர்களுக்கான மக்கள் ஆட்சியாக தான் இருக்கும் என்பதை உறுதியாக இந்த நேரம் உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா கேப்டன் வந்து என்னைக்குமே ஏழைகளின் பங்காளர், தொழிலாளர்களின் பங்காளர், தன்னால் முடிந்த உதவியை இறுதி வரைக்கும் மக்களுக்காக செய்த ஒரு தலைவர் கேப்டன் என்பதை நாம யாரும் மறந்துட முடியாது. இன்னைக்கு பார்த்தா ஒரு 70,000 பேருக்கு மேல உயிரிழந்திருக்காங்க. நான் பார்க்கிறேன், எப்பெல்லாம் எலக்ட்ரிக்கல் மேலே ஏறாங்க, ரிப்பேர் பண்ணுவாங்க, ஷாக் அடிச்சு கீழே விழுந்து இறந்துடுறாங்க. அவங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன வாழ்வாதாரம் இருக்கு? இன்னைக்கு எத்தனையோ கோரிக்கைகளை நீங்க அரசாங்கத்துக்கிட்ட கொடுத்தாலும் அதை நிறைவேற்றாத ஒரு அரசாக இந்த அரசு இருக்கிறது. உறுதியாக இந்த 25ல இருந்து 35 வயசுக்கு உட்பட்ட இந்த இளைஞர்கள் கேங்மேன் தொழிலுக்கு நிச்சயமாக எடுத்து படிக்காத இளைஞர்களுக்கு அந்தந்த மாவட்டத்திலேயே வேலையை தர வேண்டும் என்றதை நிச்சயம் நாங்கள் வலியுறுத்துவோம். அது மட்டும் இல்லாமல் உயிர் இழப்புகள் இல்லாத அளவு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கவும், இந்த உயிரிழந்தவர்களுக்கு உரிய சன்மானமும் இந்த குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை வாய்ப்பையும் இந்த அரசு நிச்சயமாக உறுதி செய்ய வேண்டும். கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம் கொடுக்குறீங்க. மக்களுக்காக ராப்பகல் உழைக்கிற தொழிலாளர்களுக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்தது? அவர்களுடைய ஒரு நியாயமான ஒரு கோரிக்கையை கூட செவிசாய்க்கல என்றால் இந்த அரசு இருந்தால் என்ன, இல்லை என்றால் என்ன? அதை நாங்க கேட்கிறோம். இன்னைக்கு ஒரு அரசு வாக்குறுதிகளை கொடுத்து அந்த அரசு வந்தால் மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளை உறுதியா செய்யணும். தேர்தலுக்கு முன் ஒரு நிலைப்பாடு, தேர்தலுக்கு பின் ஒரு நிலைப்பாடு, இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா என்று தொழிலாளர்கள் சார்பாக எங்கள் கேள்வியை நாங்கள் எழுப்புகிறோம். எனவே தொழிலாளர் என்னுடைய சகோதரர்களே, உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், இன்னைக்கு ரக்ஷபந்தன் தெரியுமா? ரக்ஷபந்தன் என்ன? கையில ராக்கி கட்டி எல்லாரையும் சகோதரர்களாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாள். இது வடக்கத்தியர்களுடைய விழா இருந்தாலும் என் அன்பு சகோதரர்களாக உங்க அத்தனை பேருக்குமே ஹாப்பி ரக்ஷா பந்தன் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்க அத்தனை பேருக்கும் ஹாப்பி ரக்ஷா பந்தன் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு என் உடன் பிறவா சகோதரர்களாகிய உங்களுடைய நியாயமான கோரிக்கை நிச்சயமாக வெற்றி பெறும் வரை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் உங்களுக்கு துணை நிற்போம். உறுதியாக உங்கள் வாழ்க்கையில ஒளி ஏற்றுவோம் என்று அத்தனை பேருக்குமே இந்த நேரத்தில் சொல்லி, உங்கள் ஆர்ப்பாட்டம் வெற்றி பெறவும் உங்களுடைய நியாயமான கோரிக்கை வெற்றி அடைய வேண்டும் என்று கூறி, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்று கூறி, கேப்டனுடைய வார்த்தைகளை உங்கள் வார்த்தைகளாக நான் கூறி, உங்களிடமிருந்து பத்திரிகை நண்பர்களுக்கும் இங்கே குடும்பத்தோடு வந்து பங்கேற்றிருக்கின்ற அனைத்து தொழிலாளர்களுக்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, எதுக்கும் பயப்படாதீங்க. உங்கள் அண்ணியாக, உங்கள் அன்னையாக, உங்கள் சகோதரியாக என்றைக்கும் உங்களுக்கு நாங்கள் துணை நிற்போம், நிற்போம், நிற்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.